ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆன்லைனில் சில்வர் cooker தான் 3 cooker ஆர்டர் போட்டேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 2399 ரூபா. 5 லிட்ரு, 3 லிட்ரு, 2 லிட்ரு 3 cooker வந்திருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேங்க. பாருங்கள் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிக்கிறேன். பேக்கிங் பிரித்து உள்ளேருந்து எடுத்தாச்சுங்க. கைப்பிடி எல்லாமே தனித்தனியாக வந்திருக்குது. பார்த்திங்கன்னா என் பையன்தான் இது எல்லாமே மாட்டுறான். விசிலே எல்லாமே தனித்தனியாக 3க்குமே தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாத்திரமே ரொம்ப கெட்டியாக இருந்தது. நம்ம கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா steel cooker ஒரு குக்கரே 2000 ரூபாய்க்கு மேலே வருது. இது 3 குக்கரும் சேர்ந்து 2399 ரூபா வந்துச்சுங்க. அதுலேயும் டிஸ்கவுண்ட் போக 389 ரூபா தான் வந்துச்சு. பாத்திரம் நல்லாவே திக்காக இருக்குது. அடியில் வந்து நல்லாவே திக்காக இருக்குது. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. கைப்பிடி வந்து அந்த அடியில் வர்றது மேலே வர்ற மாதிரி அந்த குழியாக வந்து மேலே வருது. அது மட்டும்தான் மைனஸாக இருந்தது. மற்றபடி எல்லாமே cooker மூடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. மூடி கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்குது. cooker வந்து நல்லாவே திக்காக ரொம்ப கெட்டியாக இருந்தது. மூடி வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டருக்கும் 2 லிட்டருக்கும் காமனாக வருதுங்க. 5 லிட்டருக்கு தனியாக மூடி வந்துடுதுங்க. தனியாக ஸ்க்ரூ எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறது 2 லிட்டரு குக்கருங்க. ரொம்ப குட்டியாக அழகாக இருக்குது. நம்ம பருப்பெல்லாம் வேக வைக்கிறதுக்கு ரொம்பவே சௌரியமாக இருக்கும். 3 லிட்டரு cooker நம்ம 4 பேர்த்துக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்யும்போது கொஞ்சம் தாராளமாக தாளிச்சு விட்றதுக்கு 5 லிட்டரு cooker சௌரியமாக இருக்குதுங்க. எல்லாமே தனித்தனியாக ஃபிட்டிங் வந்து நம்ம தான் வீட்டில் வந்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெவியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிப்பாங்க. பிராண்டு பேர் வந்து LEO Leo அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேங்க. ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். வாங்கி பார்த்துட்டு நல்லா சமைச்சும் பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கேஸ்கெட்டும் தனித்தனியாக வந்துடுதுங்க. 2 மூடி 3 cooker வருதுங்க மொத்தம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி பார்க்கலாங்க. நீங்களும் cooker தேடிட்டுருக்கீங்க, steel cooker வாங்கணும் அப்படின்னு நினச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப திக்காகவும் இருந்தது. நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தாகவும் இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வாங்கின பொருள் பிடிச்சிருந்ததுனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க. நான் சொந்த காசு போட்டு வாங்கினதான். Thank you.